நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில புதிதாக கட்டப்பட்டிருந்த அதிமுகவினுடைய அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக டெல்லி சென்றிருந்தார். அப்பொழுது உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாவையும் போய் சந்திச்சிருந்தார். அவர் சந்தித்ததிலிருந்து இன்றைக்கு காலை வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த பாஜகவினர்லாம் என்னென்ன கம்பு சூத்துறானுங்கனாக்க, பாஜக யாரை கை காட்டுகிறதோ அவர்தான் முதல்வர் வேட்பாளர், பாஜக தலைமையில் தான் தமிழ்நாட்டுல கூட்டணி அமையும், திமுகவை எதிர்த்து களமாடுவதற்கு பாஜகவுக்கு மட்டும்தான் தெம்பு திராணி எல்லாமே இருக்கிறது, உண்மையான எதிர்கட்சி பாஜக தான், அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர், அண்ணாமலை தான் என்டிஏ கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்லாம் கம்பி சுத்திட்டு இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு காலையில அண்ணாமலை பொசுக்குன்னு அப்படியே காலில் நெடுஞ்சான் கடையா விழுந்த மாதிரி இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணே கூட்டணியை பத்தி என்கிட்ட பேசாதீங்கன்னே, டெல்லி தலைமை முடிவு எடுத்துக்கணே, கூட்டணி பத்தி டெல்லி தலைமை முடிவு எடுத்துக்கணே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வராகவும் இருந்திருக்கிறார், முதல்வர் வேட்பாளராகவும் இருந்திருக்கிறார், என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் அவர். அப்படிலாம் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கத கத கதையா பத்திரிகையாளர் சந்திப்புல விடுறாரு. இதுக்கு முன்னாடி என்ன அண்ணாமலை பேசினார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, 2026 தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க டிடிவி கையில கண்டிப்பா இந்த அதிமுக வந்து சேர்ந்துரும், உண்மையான கட்சி வந்து இவர் தான் தலைமை, இவர்கிட்ட இந்த கட்சி வந்து சேர்ந்துரும் பாருங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணவரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒண்ணுமே தெரியாது, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேள்வி கேட்ட அண்ணாமலை இன்னைக்கு எதுக்கு பம்பிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு அப்படியே பொறுமையா நிறுத்தி நிதானமா, இல்ல எடப்பாடி பழனிசாமி என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன், அவருடைய தலைமை அதிமுக தொண்டர்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, அவர் முதல்வர் வேட்பாளராக இருந்திருக்கிறார், முன்னாள் முதல்வரும் கூட, அப்படி இப்படின்னு அடிச்சு விடுறாருன்னா பின்னாடி நடந்தது என்ன? இங்க கம்பு சுத்தி இருந்த ஆட்டுக்குட்டியையும் ஆட்டுக்குட்டி குரூப்பையும் டெல்லியில வச்சு அவங்க முதலாளி இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் முதலாளி, இவர் பிரான்ச் மேனேஜர் கூப்பிட்டு வச்சு காய் அடிச்சு விட்டுட்டாங்க. தம்பி பொத்தனாப்புல இருக்கணும் சரியா, அந்த கூட்டணி கீட்டணி கூந்தல் எல்லாம் நாங்க பேசிக்குவோம், நீ வாயை விட்டு போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை கிளச்சி விட்டல, அந்த வேலை பார்த்த அப்படின்னாக்க உன்னை எங்க அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் சொல்லி அண்ணாமலைக்கு காய் அடிச்சு விட்டு இன்னைக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல பொத்தனாப்புல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையோட மச்சானுடைய செங்கல் சூளை அவருடைய கம்பெனி எல்லாம் ரைடு விட்டாங்க தெரியுமா? எப்படி இவர் தான் எல்லாருக்கும் ரைடு ஏவி விடுவாரு, இவங்க மச்சான் வீட்டுல ரைடு போயிருக்காங்கன்னா அது மோடி அமித்ஷாவினுடைய வேலை. இவன் ஓவரா துள்றான், ஓவரா வாய் பேசுறான், அதனால இவனை எங்கேயாவது செக் வைக்கணும்னு சொல்லி தான் நல்லா சம்பாதிக்க விட்டு அண்ணாமலையை பின்புலத்தெல்லாம் நோண்டி எடுத்து அவர் அண்ணாமலை நல்லா ஊழல் செஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய மச்சான் பேர்ல பொண்டாட்டி பேர்ல ஊழல் செஞ்சதுக்கு அப்புறம் எல்லா மொத்த ஆவணங்களையும் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் எல்லாத்தையும் கேதர் பண்ணி வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு அண்ணாமலை போட்டு ஒரு உழுக்கு உலுக்கி அனுப்பி விட்டுருக்காங்க. வாயை திறந்த இதெல்லாம் வெளியில வரும் அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்புனதால தான் இன்னைக்கு அண்ணாமலை பொத்தனாப்புல பேசிட்டு பொத்தனாப்புல போயிருக்கிறாரு. இதே மாதிரியே 2026 சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் பொத்தனாப்புல இருக்கணும் பாஜக காரனுங்க. இந்த சேட்டை கூந்தலெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் தெரிஞ்சுங்கன்னு வச்சுங்க, புடிச்சு கிழிச்சு விட்டுருவோம். உன் வேலையெல்லாம் இணையதளத்தோட வச்சுக்க, களத்தெல்லாம் நீ எங்க இருக்கிறனே தெரியாது. அப்போ இந்த கம்பு சுத்துற வேலை, அண்ணாமலை தான் முதல்வர் வேட்பாளர், அண்ணாமலை கை காட்டுறவர் தான் முதலமைச்சர் ஆவாரு, எங்க தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கூலிக்கு மாரடிக்கிற பயல்களாம் அப்படி ஓரமா போய் நின்னுக்க. இது அரசியல் களம், தேர்தல் களம். என்னைக்கா இருந்தாலும் அதிமுக கிட்ட நீங்க ஐயா சாமி போடுங்க ஐயா இந்த இடத்துலதான் இருக்கிறீங்க. நோட்டாவை தாண்ட கூட வக்கில்லாத ஆட்கள் தான் நீங்க. ஆனால் இங்க ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பை, போலியான ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கி வச்சுக்கிட்டு இதை நான் வாங்கினது, இது நான் வாங்கினது நீயே போஸ்டர் ஒட்டிக்கிற. ஆனா யார் யாருடைய ஓட்டு உன்னுடைய வாக்கு வங்கியில இருக்குது? உண்மையாகவே உனக்கு 12% வாக்கு வங்கி இருக்குனாக்க நீ தனிச்சு நின்னு அந்த 12% வாக்கு வங்கியை நிரூபிச்சு காட்டிட்டு வா. சரிங்க, நீ தான் 12% வாக்கு வங்கி வச்சிருக்கிறியே, ஏன் ஒரு நாய் கூட உன்னை சீண்டல? இப்போ 8% வாக்கு வங்கியை வச்சிருக்கிற சீமான் அவர்களை எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவர் போற மறுக்கிறாரு. விஜய் அவர்கள் இன்னும் வாக்கு வங்கியே நிரூபிக்கல. ஆனா விஜய்க்கு டிமாண்ட் இருக்கு, எங்க கூட வாங்க அவங்க கூட போங்க அப்படின்னு கேக்குறாங்க. விசிகா வாக்கு வங்கியை அவர் நிரூபிக்கல. ஆனால் ஒரு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு வாக்கை திசை மாற்றக்கூடிய வேலை அவர் சக்தி அவங்கள்ட்ட இருக்கு. அதனால விசிகாவை எங்க கூட வாங்க எங்க கூட வாங்கன்னு எல்லா கட்சியும் கூப்பிடுது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிட்டத்தட்ட 5% வாக்கு வங்கி எப்பவுமே இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணிக்கு வாங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு எல்லா கட்சியும் இருக்குது. அப்போ ஒரு 8%, 5%, 4% வச்சிருக்கக்கூடிய கட்சியே எங்க கூட்டணி வாங்கன்னு எல்லா கட்சியும் கூப்பிடும் போது நீ தான் 12% வச்சிருக்கிறிய, உன்னையே ஒரு நாய் கூட சீண்ட மாட்டேங்குது. இதுக்கு பாஜக காரன் எவனாவது பதில் சொல்லுவானா? நீ தானே எல்லாரும் பின்னாடி தொங்கிக்கிட்டு ஓடுற, என் கூட கூட்டணிக்கு வாங்க என் கூட கூட்டணிக்கு வாங்கன்னு அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு வருமான வரித்துறையை வச்சுக்கிட்டு நீங்க தான்டா தொங்கிட்டு போறீங்க. எவன்டா உங்க கூட கூட்டணிக்கு வைக்க வரா சொல்லு பாப்போம். அப்ப இதுல இருந்தே தெரியுதுல, நீ காட்டுற அந்த 12% வாக்கு வங்கி என்பது ஒரு போலியான கட்டமைக்கப்பட்ட வாக்கு வங்கி. அது பாஜகவோட வாக்கு வங்கி இல்ல, பாமகவோட வாக்கு வங்கி, ஜி கே வாசனுடைய வாக்கு வங்கி, ஏசி சண்முகத்துடைய வாக்கு வங்கி, பாரிவேந்தரனுடைய வாக்கு வங்கி, தேவநாதன் யாதவனுடைய வாக்கு வங்கி, அப்புறம் நம்ம ஜான் பாண்டியன் அவர்களுடைய வாக்கு வங்கி. அப்ப இத்தனை பேருடைய வாக்கு வங்கியை திருடி வச்சுக்கிட்டு நான் 12% வாங்கிட்டேன் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதை நம்புறதுக்கு மோடி அமித்ஷா ஒண்ணும் முட்டாள் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் ஃபீல்ட் ரிப்போர்ட் என்னன்னு சொல்லிட்டு. அவங்கள்ட்ட உளவுத்துறையிலிருந்து எல்லா துறையும் இருக்கிறது, அவர்களுக்கு தெரியும் உண்மையான கலை யதார்த்தம் என்னன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க ஒரு போலியான கட்டமைப்பை கட்டி வச்சுக்கிட்டு நான் 12% வச்சிருக்கிறேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர் தீர்மானிப்பேன், என் தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு இத்தனை நாளா கம்பு சுத்திக்கிட்டு இருந்தோம் அத்தனை பேர் வாயிலையும் மோடி அமித்ஷாவையும் நல்லா பெருசா தூக்கி வச்சு அனுப்பி போடாப்ப தம்பி போய் இப்ப போய் பிரஸ் மீட் கூடுன்னு சொன்ன உடனே அண்ணாமலை அவர்கள் வந்து பம்பிக்கிட்டு கூட்டணியை பத்தி எல்லாம் நான் வாய் திறக்க மாட்டேங்கனே, கூட்டணியெல்லாம் டெல்லி தலைமை முடிவு பண்ணிக்கணும்னே, முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியே அந்த தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டாங்கன்னு, கட்சியினுடைய தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அந்த தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டாங்கன்னு அப்படின்னு இன்னைக்கு கதை விட்டுருக்கான். இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசினா தெரியும்ல, நோட் பண்ணீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தமிழ்நாட்டுல என்றைக்குமே அதிமுகவிற்கு யாரினுடைய தயவும் வேண்டாம், பாஜகவிற்கு தான் எல்லா தயவும் வேண்டும். 12% வாக்கு வங்கி வச்சிருக்கிறவன் நீ எதுக்கு நாக்க தொங்க போட்டுட்டு எல்லா கட்சிக்கிட்டையும் அலையிற, கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வான்னு சொல்லிட்டு தனிச்சு நிக்க வேண்டியதானே. உன் தலைமையில ஏன் எவனையும் கூட்டணி சேர்த்துக்க மாட்டான், உன்னை எவனும் கூட்டணி கூப்பிட மாட்டேங்கிறான். அப்போ அதிமுகவிற்கு பாஜக துணை தேவையில்லை, பாஜகவிற்கு தான் அதிமுகவினுடைய துணை தேவை, அதிமுகவினுடைய முதுகு தேவை. அதன் மீது ஏறி சவாரி செய்து கொண்டு எப்படியாவது பொழைச்சிக்கலான்னு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க, பாஜக இந்த தமிழ்நாட்டில் வளர்ந்தால் அது திமுகவுக்கு மட்டும் ஆபத்தல்ல, அதிமுகவுக்கும் பேராபத்து. நான் இன்னைக்கு சொல்றேன், கூட்டணின்னு சொல்லிட்டு ஷார்ட் டேர்முக்காக நீங்க வந்து கூட்டணி வைக்கலாம். ஆனால் கூட்டணி வைத்த பிறகு அவர்கள் ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜக காரங்க எங்களாலதான் அதிமுக ஜெயிச்சது, நாங்களா அதிமுக தோத்துறோம், அதிமுக எங்களுடைய 12% வாக்கு வங்கி தான் அதிமுகவை ஜெயிக்க வச்சது அப்படின்னு அவங்க திரும்ப கம்பு சுத்த ஆரம்பிப்பானுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலியில போற ஓனான புடிச்சு வேட்டிக்குள்ள விட்ட கதையா இவனுங்களை சட்டமன்றத்துல விட்டு வச்சுட்டு காலாகாலத்துக்கும் இவனுங்க பண்ற பாவத்துக்கும் பழியையும் தூக்கி சுமக்க வேண்டிய தேவை அதிமுக வந்து சேரும். அதிமுக தலைமை ஒன்றும் அவ்வளவு பலவீனமானது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பத்தி நன்றாக எங்களுக்கு தெரியும். தேர்தலுக்கு முன்பு 6 மாதங்களுக்கு முன்பு அதிமுகவினுடைய உண்மையான நிலைப்பாடு என்ன என்பதை இந்த தமிழ்நாடு மக்களுக்கு நிச்சயமாக தெரிவிப்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.